கண்ணியமிக்கும் மொமின்களை என்று ஓதப்பட்ட சூரா சூரத்தும் நிசா நிசா என்று சொன்னால் பெண்கள் என்ற அர்த்தம் இந்த சூறாவிலே பெண்களுக்கான சட்டங்கள் நிறைய சொல்லப்படுவதனால் மிக முக்கியமாக நாம் ஒவ்வொருவர்களும் திருக்குறானுடைய சூறாக்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய படிக்க வேண்டிய மிக முக்கியமான சூறாக்களில் ஒன்று சூரத்துண் நிசா நாமும் படிக்கணும் நம் குடும்பத்தினர்களும் நம் பெண் மக்களும் ஆண் மக்களும் படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூறா ஏன்னா இந்த சூறாவில் குடும்பவியல் சம்பந்தமாக திருமணத்தில் ஆரம்பித்து மகரில் ஆரம்பித்து அதை தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகள் மனைவியின் கடமைகள் கணவனின் கடமைகள் இப்படி பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் பேசிக்கொண்டு கொண்டு வருகிற பொழுது இந்த சூரத்து நிசால தான் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமான வசனங்கள் இந்த சூறாவில் தான் இருக்கு எத்தனை கோடி மில்லியனோ ட்ரில்லியனோ எவ்வளவு வைத்திருந்தாலும் சரி எப்படி பங்கு வைக்கணும் அல்லா மூன்று ஆயத்துக்கள் வசனங்கள்ல அல்லா சொல்லி முடிச்சுட்டான் சூரத்து நிசாவினுடைய மூன்று வசனங்கள் இந்த வசனத்துல தான் வாரிசுரிமை சட்டத்தினுடைய எல்லா பகுதிகளும் அல்லா பேசாவுக்குள் ஒரு பழக்கம் உண்டு அல்லாவுக்குள் ஒரு நியதி உண்டு ஆள் மூல சட்டங்களை மாத்திரம்தான் அல்லாஹ் பேசுவான் பிரிவு சட்டங்களையும் அல்லாஹ் பேச மாட்டான் ஏன்னா அது சம்பந்தமான விளக்கத்தை முகமது தான் கொடுப்பாங்க

குரானுக்கு விளக்கம் செல்லும் கொடுப்பாங்க அது வாழ்க்கையாக குரான் ரெண்டு குரான் இருக்கு இந்த உம்மத்துக்கு தந்த குரான் மத்தியத்தில் ரெண்டு குரான் ஒன்று இருக்கிறது நாம் ஓதிக்கொண்டிருக்கிற இந்த குரான் இன்னொன்று இருக்கிறது முகமது சல்லா அலி செல்லத்தினுடைய வாழ்க்கை ரசூல்லாவும் குரான் நபியும் சாஹிபும் குரான் தான் குரானுக்கு சொந்தக்காரர் ரசூல் சல்லா செல்லம் குரான் அது வார்த்தை ரசூல் சல்லா செல்லம் வாழ்க்கை குரான் அது சீரத் செல்லாடை செல்லம் அதனுடைய சூழல் வடிவம் குரான் அது எப்படி இருக்குதுங்கிறத சூ ரொம்ப வாழ்க்கையாக காட்டினாங்க நடந்து காட்டினாங்க செல்லாடை செல்லம் விவாதத்தை செஞ்சு காட்டினாங்க வாழ்க்கை எப்படி குடும்பம் நடத்தணும் குரான் சொல்லுகிற குடும்ப வாழ்க்கை குரான் சொல்லுகிற ஆன்மீகம் குரான் பேசுகிற அரசியல் குரான் பேசுகிற வியாபாரம் இதை அத்தனையும் செல்லாடை செல்லம் வடிவமாக காட்டினார்கள்

சக்காத்துல இருந்து நோன்புல இருந்து எல்லா சட்டங்களையும் அல்லா மூலத்தை பேசுவான் பிரிவை பேச மாட்டான் ஆனா வித்தியாசமாக இந்த பாரிசுரிமை சட்டத்தை பார்த்து மாத்திரம் அல்லா பிரிவு சட்டங்களையும் அல்லா பேசுறான் யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் வருகிற பொழுது மகள்ங்குற அந்த அந்தஸ்துக்கு வருகிற பொழுது சகோதரியாக வருகிற பொழுது கணவனுக்கு என்ன மகளுக்கு என்ன எல்லா சட்டங்களையும் தெளிவாக பேசுது ஒரு ஒரு வாரிசாரருக்கு யாருமே இல்லை அவருக்கு எப்படி பிரிக்கணும் அதையும் பேசுது முக்கியமான வாரிசாரர்கள் யாரு மிக முக்கியமான கடமைப்பட்டவர்கள் யாரு சொன்னா அந்த இடத்துக்கு யார் வர முடியும் பேரன் சொத்து தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு தான் சொந்த இஸ்லாமிய கிடையாது சரீரத்துல கிடையாதுக்கு நமக்கு தரப்பட்ட வாரிசுரிமை சட்டத்தை பத்தி கண்டிப்பாக நாம தெரிஞ்சுக்கணும் செல்லம் எந்த அளவுக்கு அதை சொல்றாங்கன்னு சொன்னா தராயின் வாணுசுரிமி சட்டத்தை மக்கள் கண்டிப்பாக கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க செள்ளலாமிசலை எப்படி குரானை கத்துக்கிடுவீங்களோ அப்படி இதை கத்துக்கங்க எவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்றாங்க பாருங்க செள்ளலாமிசலை புரணம் கத்துக்கிறதுக்கு எவ்வளவு நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்களோ இந்த வாரிசுருமி சட்டம்ங்கிறது ஆடிவருக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது கொண்டு போய் நிக்கிறது மாத்திரம் அல்ல பொதுமக்களுக்கு சொன்னாங்க நீங்க கத்துக்கங்க நீங்க ஒவ்வொருவர்களும் வாரிசுரிமை சட்டத்தினுடைய பிரிவு கத்துக்கங்க யார் யாருக்கு எப்படி சொத்து என்ன விஷயம் அதுக்கு பேர் ரசூலுல்லாஹ் வச்சது ஃபராயிதுன்னு வச்சாங்க ஃபராயிதுன்னா என்ன அர்த்தம் ஃபரதுகள்னு அர்த்தம் கடமைகள்னு அர்த்தம் அப்ப வாரிசுரிமை சட்டத்தை தள்ளவும் செல்லாவிசலத்தினுடைய வார்த்தையை மட்டும் நீங்க கவனிங்க அது எவ்வளவு முக்கியத்துவத்துடன் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க ஒன்னு தள்ளவும் நீங்க அதை கத்துக்கங்க

சொத்து பிரிவுகளை படிச்சுக்கங்க ஒரு மையத்துல அவருடைய வாப்பாவுக்கு என்ன கிடைக்கணும் உமாவுக்கு என்ன கிடைக்கணும் மகளுக்கு என்ன கிடைக்கணும் மகளுக்கு என்ன கிடைக்கணும் சகோதரருக்கு என்ன கிடைக்கணும் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் அடிப்படையே தெரியறதில்ல வாரிசுரிமை விஷயமான வாரிசுரிமை சம்பந்தமான சட்டங்கள் அடிப்படை விஷயங்கள் கூட தெரியறதில்ல அது எப்போ வாரிசுரிமை அது அமலுக்கு வரும் எப்போ பங்கு வைக்கணும் சில பெற்றோர்கள் விவரமே தெரியாம ஹயாத்துள்ள காலத்திலேயே வாரிசுரிமை சொத்தை பிரிச்சு வச்சாங்க எந்த அப்படி முதல் அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க ஒண்ணு பிள்ளைகளாக பெற்றவங்களை இப்படி நிர்பந்தப்படுத்துறதும் தப்பு சொத்தை பிரிச்சு வைங்க சரியத்து இருக்கும் போதே வாப்பா ஹயாத்தா இருக்கும் போதே எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க வாரிசுரிமை சொத்தை ஹயாத்திலேயே பிரிச்சு கொடுக்கிறது அல்ல அது பல பெற்றோர்கள் அப்படி பிரிச்சு கொடுத்ததற்கு பின்னால் அவங்களுடைய கடைசி காலம் அவர்கள் படுற கஷ்டங்கள் இருக்குது பாருங்க பிள்ளைகளால் கைவிடப்பட்டு சொத்தை வாங்கிட்டு சரீரத்தை எந்த இருந்து நீங்க எடுக்க முடியும் தெளிவாக வாரிசுரிமை சட்டத்தில் சொல்வது தரக்கல் தான் அதுக்கு பேரு இஸ்லாம் வச்சிருக்கிறது தரிக்கான் வச்சிருக்கு தரிக்கான என்ன அவர் மௌத்தா போனதற்கு பின்னாலதான் வாரிசு சொத்தை பிரிக்கிறதுக்கு சட்டத்துக்கு வரணும் ஹயாத்துல இப்படி சொல்லிட்டு போங்க என் மௌத்துக்கு பின்னால என் சொத்தை சரீரத்துப்படி நீங்க பிரிச்சுக்கங்கன்னு சொல்லணும் இது ரொம்ப முக்கியம் பெத்தவங்களாக யார் சொத்து வச்சிருக்கிறாங்களோ இதை சொல்லணும் ஆனா அவர் ஹயாத்திலேயே பிரிச்சு கொடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது வாரிசு சொத்தை ஹயாத்திலே பிரிச்சு கொடுக்கணுங்கிறது சரீரத்தில் எந்த இடத்துலையும் சொல்லல அதை கேட்பதற்கான தகுதியும் நியாயமோ நாகரீகமோ பிள்ளைகளுக்கு கிடையாது பாப்பாவையோ நிர்பந்தப்படுத்தி எனக்கு பிரிச்சு கொடுங்க சரீரத்துப்படி சொத்த பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு உண்டான எந்த தகுதியும் பிள்ளைகளுக்கு கிடையாது எவ்வளவு தூரம் அவருக்கு சொல்லுதுன்னா அவர் மௌத்தா போனதற்கு பின்னால கூட உடனே சொத்த பிரிக்கணும்னு சொல்லல குரான் சொல்லுது குரானுடைய நீங்க வசனத்தை வாரிசுரிமை சட்டத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஆயத்துல அல்லா அதுக்கு முதல்ல என்ன சொல்றாருன்னா பாப்பா ஆகிட்டா முதல்ல அவர் கஃன் தஃனுடைய செலவுக்கு காசு இருக்குதான்னு பாரு அது முதல்ல அந்த காசுல இருந்து முதல்ல எடுக்கணும் அவருடைய சொத்துல இருந்து முதல் கடன் என்ன கடன் அவருடைய கஃன் தஃனுக்கான செலவுகள் முதல்ல எடுத்து வைக்கணும் ரெண்டாவதாக சொல்லுது அவர் தை அவருடைய கடன் அவருடைய கடனை பாருங்க எவ்வளவு கடன் வச்சிருக்கிறார் எங்க கடன் வச்சிருக்கிறார்

வாங்கிட்டு போன ஒரு கடன் பல நேரங்கள்ல இருக்கும் அந்த கடன் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வந்து பாப்பாவுடைய கடன் இருந்தாலும் ஆயிருச்சு கேட்கறது சும்மா சொல்றதல்ல மனதார சொல்லி தேடி போய் முறப்படி அது கொடுக்கப்படணும் அது செல்லாலை செல்ல திட்ட வந்து ஒரு சாகம் வந்து கேட்டாங்க ஏரசு உள்ளலாம் யாரசு உள்ளா ஷஹீதா போன்னு ஆசைப்படுறேன் ஷஹீதா பண்ண ஆசைப்படுறேன் போருக்கு போய் ஷஹீதா ஆகிட்டால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க செல்லா அலைச்சலம் சொன்னாங்க எகுஃபர் ஒரு ஷஹீது ஷஹீதுக்கு எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடுவான் போங்கன்னு நான் ஊருக்கு போய் உயிரை கொடுக்க போகிறேன் கொடுத்துட்டா எனக்கு என்ன கிடைக்கும் கேட்டாங்க எல்லாம் கிடைக்கும் மகவீரத்து கிடைக்கும் அவர் போனார் போன உடனே திரும்ப கூப்பிட்டாங்க சொல்றீங்க வாங்க இப்போ தான் ஜிப்ரையர் வந்து சொல்லிட்டு போறாரு ஸ்பாட்டில் நடக்குது செல்லலாஜி சொல்லி அனுப்பிட்டாங்க அவர் கொஞ்சம் தூரத்தை போயிருப்பாரு அந்த ஸ்பாட்டில் ஜிப்ரல் அலிசலம் வந்து சொன்னாங்க கடனை மட்டும் எல்லாம் மன்னிக்க மாட்டான் நான் எல்லாம் சொல்லி

பல நேரங்களில் அந்த வட்டி இந்த கிரெடிட் கார்டு இந்த கடன் அட்டை அப்படி நீங்கள் வட்டிக்கான வழிகளை பூரா பார்த்தீங்கன்னா பூராவுமே இந்த கடன் வழியாக தான் முதல்ல ஆரம்பிக்கும் அது அப்போ சஹாபிகளுக்கு எவ்வளவு தூரம் கடன் மேலே பயன்னா ஒரு பெரிய குடிகாரனுக்கு கூட செல்லல்ல வந்து தொலை வச்சுட்டு போயிடுவாங்க ஆனால் கடன்காரனு தொலை வைக்க மாட்டாங்க கடன்காரன் தொலை வைக்க மாட்டாங்க செழல்லாசல் நபி வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கும் இருக்கும்போது

கடன் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க செல்லலாலை செல்லும் கடன் இருக்குதா சரி அடைக்கிறதுக்கு காசை வச்சிருக்கிறாரான் கேட்பாங்க காசு வச்சிருக்கிறார நிறைய பேர்கள் என்ன நினைக்கிறோம்னா பாப்பாவுடைய சொத்துல இருந்து கடனை அடைக்கணும்னா வெறுமனே நம்ம காசு வாங்கின கடன் மட்டும் அல்ல வாப்பா தொழுகையை கடனா வச்சிருப்பாரு ஒரு இத்தனை தொழுகை போயிடுச்சு இத்தனை நோன்பு போயிடுச்சு நோன்பு கடனா வச்சிருப்பாரு ஒரு பத்து நோம்பு இருபது நோம்பு கடனா வச்சு போயிருப்பாரு அவர் நோன்பு நோன்பு நோட்டு இருக்க மாட்டார் இது கடன் தான் இது ஒரு மகனாக நீங்க இதை செய்யணும் எப்படி செய்யணும் ஒரு நோன்புக்கு இவ்வளவு கொடுக்கணும் மார்க்கம் இருக்கு ஒரு நோன்புக்கு வயசாலி நோம்பாயிட்டு ஒரு ஒரு முப்பது நோம்பு வச்சுட்டு போயிட்டாரும் வைங்க வருஷம் கடைசி வருஷத்துல எல்லாம் பாதுகாக்கட்டும் அயாத்துள்ள வரைக்கும் கடைசி வரைக்கும் எல்லா விவாதத்துக்களும் செய்யற நசீபாவுக்காக தந்துடுவானாக கடைசி காலகட்டத்தில் அவரால் ஒரு வருஷம் நோன் பிடிக்க வைங்க முப்பது நாள் நோன்பு இது கடன் அவர் கடனாக இருக்கிறார் அப்ப இந்த முப்பது நாளைக்கு மாறுத்த சொல்லுது ஒரு நாளைக்கு நீ முஸ்லீமுக்கு சாப்பாடு கொடுக்கிற ஒரு அளவு சொல்லுது அப்ப இது கடன் தான் இது அவர் காசுல இருந்து கொடுக்கணும் நீங்க மகனாக சொத்தை எடுத்தீங்கன்னா முதல்ல அவர் காசுல இருந்து முதல்ல இவருடைய கடன் நீங்க கொடுக்கணும் இந்த நோன்புக்கான சிதியா இருக்கிறது சரி அஜி செய்யல அஜி கடமையாகிட்டு அஜி செய்யல அஜி நிறைவேற்றப்படும் அனுப்பி வைக்கணும் இவருக்காக அதுவும் கடன் தான் இந்த கடனை பத்தி நம்ம கண்டுக்கிறதே இல்ல அவர் குற்றவாளியாக நிற்கிறார் எனவே மார்க்கத்துல சொத்தை பிரிக்கிறதுக்கு முன்னால மார்க்கம் இது சொல்லுது ஆனா எவ்வளவு சீக்கிரமா பிரிக்க முடியுமோ பிரிக்கணும் இது எப்போ போனதுனால தான் நிறைய விஷயங்கள்ல அப்படியே இது இன்னொரு பக்கத்துல இது வந்து ஒரு பக்கத்துல ஹயாத்திலேயே சொத்த பிரிக்கிறதுக்கு வேலை நடக்குதுன்னா இன்னொரு பக்கத்துல ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை வரைக்கும் சொத்த பிரிக்கிறது இது இன்னொரு பக்கத்துல பெரிய குற்றம் நடக்குது மூணு தலைமுறையை தாண்டி வந்து சட்டம் கேட்கிறாங்க மூணு தலைமுறையை தாண்டி வந்து சட்டம் கேட்கிறாங்க சொத்து மார்க்கத்துல சட்டம் கிடைச்சிடும் நீங்க மூணு தலைமுறை இல்ல பத்து தலைமுறைக்கு பின்னால வந்து கேட்டாலும் கூட சொத்தை எப்படி பங்கு வைக்கணும்னு கேட்டா சட்டத்தை சொல்லி சரியத்தே ஆனா இந்த பத்து தலைமுறையாக அந்த சொத்துக்கு பாத்தியப்பட்டவர் அனுபவிக்க முடியாமல் போன குற்றத்திற்கு யார் பொறுப்பு ஒருவர் சொத்தை இன்னொருத்தர் அனுபவிச்சிருப்பார் இவர் போய் குற்றவாளியாக நிற்பார் சொத்துங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும் மார்க்கம் சொல்லுது கடைசி நேரத்தில் வாரிசு பல பேர் நரகவாசி ஆகிறாங்க நான் செல்லிசன் செல்லலாம் சொன்ன வார்த்தை பல பேர்கள் அந்த விஷயத்துல பெரிய கவனம் எடுக்கணும் பெருமக்களே எனவே மார்க்கத்துல பல நேரங்களில் இன்னொரு பக்கத்தில் இந்த சட்டங்கள்லாம் நிறைய வருகிற பொழுது பெரும்பாலும் கடைசி காலத்தில் எனக்கு மகனும் உண்டு மகளும் உண்டு ஆனால் என் மகன் பார்க்கறது இல்லை மகளுக்கு தான் பார்க்குறாங்க அதனால ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக பிரித்து கொடுத்துர்லாமா பங்கு வச்சிடலாமாங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க அதே மாதிரி மறுபக்கத்தில் வந்து என் பையன் நாலு பையன் உண்டு ஆனால் ஒரு பையன்தான் எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கிறான் மற்ற பையனா என் ஒரு பையனுக்கு மட்டும் அதிகமாக கொடுக்கலாமாங்கிற மாதிரி எந்த வகையிலையும் பெருமக்களே தொழுகை எப்படி நாலு ரக்காத்துனா நாலு ரக்காத்தோ நுகர் ஃபஜிர் ரெண்டு ரக்காத்துனா ரெண்டு ரகத்தோ இது எப்படி பருதோ அதே மாதிரி அல்லாஹ் பண்புக்குன்னு யார் யாருக்கு எவ்வளவு நிர்ணயிச்சாலும் அது பருதம் நீங்க தாயத்தை எடுத்து பார்த்தா தெரியும் சரீரத்தம் விளங்கலாம் அல்லாஹ் என்னுடைய ஃபருதம்ங்கிறாங்களா மனைவிக்கு இவ்வளவு வரணும் அவ்வளோ மகனுக்கு இவ்வளவு வரணும் அவ்வளவுதான் எல்லாம் எவ்வளவு கொடுக்க சொல்லி இருக்கிறானோ நிஜக்கரி நித்யோ ஹாதத்தில் உன் செய்யேன் ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு கொடுக்குற இதில் ரெண்டு மடங்கு கொடுக்கணும் சொல்லியிருக்குன்னு அப்படி தான் கொடுக்கணும் சமமாக வைக்கிறது அல்லது தாயினுடைய நகக்கூறாவை பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் சொந்தம் இதெல்லாம் சரி கிடையாது இதெல்லாம் நாளைக்கு குத்திரவாதிகளாக மாற்றி கொள்வேன் மிக கவனமாக அல்லா ஃபரணுன்னு சொல்றான் ரிஜான் நசீம் உமிம்மா திற கல் வா விதானி வில்லாத்துல போல் பங்கு வைக்க சொல்கிறதுன்னா இறந்து போன ஒருவருடைய சொத்து இடம் இருக்குது வீடு இருக்குது இதெல்லாம் நகை இருக்குது இதெல்லாம் பங்கு வைக்கப்படுகிற அளவுக்கு இறந்து போனவர் பயன்படுத்திய வாகனம் அவர் பயன்படுத்திய மொபைல் அவர் பயன்படுத்திய வாட்சி மோதிரம் அவர் இதை பத்தி கண்டுகிறதே இல்லை இது வாரிசு சுத்தம் சொல்லுது மிம்மா தரக்கல் வாணிதான் அக்கறை போன மிம்மா கல்ல மின்னுகும் சொன்னாங்க அது கொஞ்சமாகவே இருந்தாலும் நீங்க வாரிசுக்காரர்களுக்கு அது பங்கு வைப்பு வரணும் சரி அன்னதம்பிகளுக்குள்ளே விட்டு கொடுத்துட்டாங்கிற முறைக்கு வரணுங்கிற சட்டத்தில் அந்த வாப்பா பயன்படுத்திய பொருட்கள்ல கவனமாக அத்துறை பங்கு வைக்க சொத்து மாத்திரம் அல்ல பேங்க் பேலன்ஸ் மாத்திரம் அல்ல அவர் பயன்படுத்திய பொருட்கள் உட்பட இன்னொருத்தர் பயன்படுத்தணும் மற்றவங்களுடைய அனுமதி வேணும் மற்றவங்களுடைய அனுமதி வேண்டும் எனவே அது ஆணாக பெண்ணாக சின்ன பிள்ளையாக சொத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன பிள்ளை இருக்கிறாரு பாலிகாகாதவராக இருக்கிறாரு சின்ன பிள்ளையா இருக்கிறாரு ஏஜ் அட்டன் பண்ணல அவர்களாக இருந்தாலும் கூட சொத்துக்கு பாத்தியப்பட்டவர் அவர் என்று தால இங்கே முறப்படி கடன்கள் கொடுக்கப்படணும் இதை தாண்டி இன்னொன்னு இருக்குது மார்க்கு சொல்லுது அவருடைய கஃன் கபன் செலவு எடுத்துட்டு அவருடைய கடனுக்கான செலவு எடுத்துட்டு இன்னொன்னு அல்லாஹ் சொல்றான் வசீகத்துன்னு ஒன்று சொல்றான் வசீகத்துனா என்ன அவர் மௌத்தா போகும்போது வாப்பா எனக்கு ஒரு மூணில் ஒரு பகுதி வரைக்கும் உள்ள சொத்தை அவர் விரும்பின மாதிரி பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதுக்கு நல்ல காரியங்களுக்கு என்று இவர் எழுதி வைக்கிறதுக்கு மார்க்க ரைட்ஸ் கொடுக்குது இதுக்கு பேர் வசியத் இதுதான் இவருடைய மறுமைக்கான சொத்து இவர் சேர்த்துட்டு வர பெரிய சொத்து என்ன சொத்து மறுமைக்காக இந்த வசியத்தின் ஏன் கொடுக்குது மூணில் ஒன்று வரைக்கும் லிமிட் கொடுக்குது ஏன்னா சில நேரங்களில் இந்த மாதிரி எல்லாம் சட்டங்கள் வருது என்னன்னா வாப்பாவுக்கு முன்னால மகன் இறந்து போயிட்டான்னு வைங்க இந்த சட்டத்தை ரொம்ப கவனமா நீங்க நிறைய எங்கள்கிட்ட வர்றதுனால நாங்க சொல்றோம் வாப்பாவுக்கு முன்னால மகன் இறந்து போயிட்டா மகனுக்கு சொத்து கிடைக்காது மகனுடைய குடும்பத்துக்கு என்ன செய்யாது சொத்து கிடைக்காது இப்படி ஒரு மசாயில் வந்துச்சு எப்படி ஒருத்தர் வந்து கேட்கிறாரு பாப்பா வந்து கேக்கிறாரு என் புள்ள என் பையன் இறந்து போயிட்டான் பையனுடைய மனைவி மக்கள் எல்லாம் பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க ஆனா சரீரத்துப்படி சொத்து அவங்களுக்கு போகாது ஆனா கூட பிறந்தவங்க என்ன சொல்றாங்க கொடுக்க கூடாது அது போல எங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறாங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் கூட சகோதரர் இறந்து போயிட்டாரு சகோதர குடும்ப இப்ப நடுத்த நிற்குது ஆனா கொடுக்கறதுக்கு இவன் ஏற்றுக்க மாட்டேங்க பணம் வரும்போது ஒரு கட்டத்துக்கு மேல இந்த நிலைக்கு நிறைய வந்திருக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு நெருக்கடி தராங்க என்ன செய்யறாரு என்ன செய்யறதுங்கிற மாதிரி ஒரு மசோரா கேட்கிற பொழுது அப்ப இந்த மாதிரி மசாயில்கள் ஒரு ஆளும் ஒருத்தர் ஒருத்தர் இதுக்கு மசாயில் சொல்றாரு என்னன்னா மார்க் அதுக்கு தான் வசியத்துன்னு ஒன்று வச்சிருக்குது நீங்க உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது என்னன்னா நீங்க மூணு ஒன்று வரைக்கும் நீங்க என்ன செஞ்சா ஒரு கோடி ரூபான்னா முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் நீங்க எழுதி வைக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது நீங்க அப்படி சொல்லி பாருங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்துக்கும் பிரிக்கிற மாதிரி சரியத்துக்கு வாங்கன்னு சொல்லிடுவாங்க அதை கொடுத்தர்லாம் எனவே கடைசியில் அவர் அப்படி சொன்னாரா சொன்னதற்கு பின்னால இல்லை சரீரத்துக்கு படியே பிரிச்சுக்கலாம்ங்கிற முடிவுக்கும் வந்துட்டார் இப்போ மார்க்கும் சில நேரங்கள்ல இப்ப எடுத்து வளர்க்குறாங்க பிள்ளைகளை பிள்ளைகள் எடுத்து வளர்க்குற பொழுது எடுத்து வளர்க்கிற பிள்ளைகளுக்கு சரீரத்து படி சொத்து போங்க சொத்து என்ன செய்ய முடியாது சரியாபடி படி சொந்த பிள்ளைகளுக்கு வருமே தவிர எடுத்து வைத்த பிள்ளைகளுக்கு வராது இப்போ இது மார்க் என்ன செய்யணும் வசியத்துல ஒரு ரைட்ஸ் கொடுக்கு இவர் என்ன செய்யலாம்னா வசியத்துங்கற முறைக்கு அந்த எடுத்து வளக்குற பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சு கரலாம் அப்ப வசியத்துங்கற ஒரு முறைய மார்க்கம் வச்சிருக்குது இப்படி பல்வேறு சட்டங்கள் ஒரு மஜ்லிஸ்ல அவ்வளவு விஷயங்களை பேசிர முடியாது பெருமக்களே நிறைய சட்டங்கள் வாரிசு உரிமை சட்டங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம் என்பதை தாண்டி செல்லல்லா செல்லம் ஒவ்வொரு மக்களும் அதை படிங்க என்று முகமது ரசூல்ல்லா செல்லல்லா செல்லம் சொன்னாங்க குரான் இருக்குது குரானுக்கான தசீல் இருக்குது அதீசுகள் இருக்குது எனவே அது போன்ற வாரி சட்டங்களில் நாம் மிகுந்த கவனமாக அது கட்டாய சரவு கடமை என்பதை கவனத்தில் கொண்டு படிக்க வேண்டும் அதன்படி அமல் செய்து மிக முக்கியமாக நம்முடைய வாழ்நாளினுடைய கடைசியை வசந்தமாக ஆக்க வேண்டும் சொர்க்கத்திற்குரிய வாழ்க்கையாக நாம் அதை ஆக்க வேண்டும் அதற்கு மிக முக்கியமாக பேணுதல் والله نور أي خدي سيلة إن الحين الله إن الأمة تي بادها بانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلرعنا وتخشوعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ربي رحمهما كما ربياني صغيرا صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب